தேசிய சித்தாந்தம் கொண்ட உங்களின் பார்வையில் தமிழினம் காத்த திராவிடம்?
சகோதரர்களே, இந்த கேள்வி சற்று எனக்கு வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. தமிழகத்தை காத்த திராவிடம் என்று கேட்கிறீர்கள். திராவிடம் எப்போது தமிழகத்தை காத்தது என்று நான் என்னையே என்னை கேள்வி கேட்டுக்கொள்கிறேன். சகோதரர்களே, இந்த திராவிடம் என்ற வார்த்தை இது முழுக்க முழுக்க நம்முடைய தென் மாநிலங்களை குறிக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த திராவிடம் என்ற வார்த்தையை ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில் உபயோகித்துக் கொண்டிருக்கின்றது. அறிஞர் அண்ணா கட்சி துவங்கும் போது இந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரை வைத்து இந்த கட்சி சுயநலமற்ற கட்சி என்று ஆரம்பித்தார். திருட்டு ரயில் மூலம் திருவாரூரிலே பிறந்த கருணாநிதி திருட்டு ரயில் மூலம் சென்னைக்கு வந்தார். சென்னையிலே அறிஞர் அண்ணாவோடு நட்புறவை ஏற்படுத்திக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணித்தார். அப்போது எம்ஜி ராமச்சந்திரன் என்ற தேசியவாதி, அவர் எவ்வளவுதான் நடிகராக இருந்தாலும் சுயநலமற்ற ஒரு முதல்வராக தமிழகத்தை வழிநடத்தியவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன். அப்போது எம்ஜிஆர் அவர்களும் திராவிட கட்சியிலே இருந்தார், அதாவது திமுகவிலே இருந்தார். அப்படி உண்மையாக இருந்த நபர்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு சுயநலத்தினாலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரானார் அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு கலைஞர் என்ற கருணாநிதி. அப்படியாக கருணாநிதி திமுகவிலே ஒரு அங்கம் வகித்தவராக தன்னை மாற்றிக்கொண்டார். காலப்போக்கிலே தன்னுடைய மகனை திமுகவிலே இணைத்துக் கொண்டார். அப்படியாக வரிசையாக ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின், இன்றைக்கு புதிதாக ஒரு மொட்டு முளைத்திருக்கிறது இன்பநிதி ஸ்டாலின். திராவிடம் என்பது பாரத தேசத்திலே இருக்கக்கூடிய தென்பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களை குறிக்கக்கூடியது திராவிடம் என்றது. இன்றைக்கு அந்த சொல் ஒரு கட்சி உபயோகப்படுத்துகிறது என்று சொன்னால், நான் தேசிய சிந்தனையாளனாக திமுகவை முழுமையாக எதிர்ப்பதன் காரணம் என்னவென்று சொன்னால், முழுக்க முழுக்க சுயநலத்திற்காகவே கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சி என்ன சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் தான். தொடர்ச்சியாக பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு இந்து மதத்தை வெளிப்படையாக தாக்கக்கூடிய, இந்து மதத்தை வெளிப்படையாக விமர்சிக்கக்கூடிய கட்சி தான் திராவிடம். முதன் முதலாக திராவிடர் கழகத்தை துவங்கிய ஈவே ராமசாமி நாயக்கர் அவருடைய வரலாற்றை பார்த்தோம் என்று சொன்னால், தன்னுடைய வளர்ப்பு மகளையே திருமணம் செய்து கொண்ட ஒரு சுயநலவாதியும் அதே போன்று தேசிய சிந்தனையை இல்லாத ஒரு நபர் தான் ஈவே ராமசாமி நாயக்கர். தன்னுடைய சுயநலம் என்ன சுயநலம் அப்படின்னா, தான் சேர்த்து வைத்த சொத்துக்கள் வெளியே போய்விடக்கூடாது என்பதுதான் அவருடைய சுயநலம். அதற்காகத்தான் அவர் வளர்ப்பு மகளையே திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண்ணுக்கு வயது 22, இந்த கிழவனுக்கு வயது 67, 67 70 கில்ல இருக்கும். அப்போது அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு ஒரு சுயநலவாதியாக, ராமரை செருப்பால் அடித்த ஒரு தேச விரோதியாக, ஆன்மீக விரோதியாக, இந்துக்களுடைய விரோதியாகத்தான் ஈவே ராமசாமி நாயக்கர் இருந்தார். அவருடைய பெயரே ராமசாமி நாயக்கர் தான். சகோதரர்களே, இப்படியாக திமுக தொடர்ந்து தன்னுடைய சுயநலத்தன்மையை தான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. திராவிடம் என்ற அந்த வாசகத்தை இவர்கள் கையில் எடுத்தது ஹிந்தி திணிப்பு போன்ற காலகட்டங்களிலே ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய போராட்டமாக இருந்தது. ஹிந்தியை எப்போதும் திணிக்கவில்லை. ஒன்னே ஒண்ணு நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாரோ எந்த கட்சியும் எந்த காலத்திலையும் ஹிந்தியை திணிக்கவில்லை. அதாவது ஏற்கக்கூடியவர்கள் ஹிந்தி மொழியை ஏற்கலாம். அதாவது பாரத தேசத்தினுடைய தாய்மொழி ஹிந்தி தான் என்பதை நான் இங்கே அழுத்தமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் ஹிந்தியை ஏன் தாய்மொழி என்று குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய தமிழகத்திலே பெருவாரியான மக்கள் பேசக்கூடிய மொழி தமிழ். அதனால் தமிழ் மொழி நம்முடைய தமிழகத்தினுடைய தாய்மொழி. அதே தெலுங்கானாவிலே எடுத்துக்கொண்டால் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய தமிழ் மொழியை பேசுகிறார்களா என்று சொன்னால் கிடையாது. தெலுங்கு மொழியை தான் அவர்கள் அதிகமாக பேசுகிறார்கள். அதனாலே தெலுங்கானா மாநிலத்திலே தெலுங்கு மொழி தாய்மொழி. அப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய பாரத தேசத்திலே பெருவாரியான மக்கள் பேசக்கூடிய மொழி ஹிந்தி. அதனால் தான் நான் ஹிந்தியை தாய்மொழி என்றேன்.
இன்றைய காலகட்டத்தில் சௌராஷ்டிரா சமூகத்தின் உங்களின் சக இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்ல நினைப்பது?
சகோதரர்களே, நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயம் என்பது மிக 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 ஒரு பாரம்பரியம் மிக்க, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சமுதாயம் நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயம். நம்முடைய மொழியானது சமஸ்கிருதம் தோன்றுவதற்கு முன்பே தோன்றிய மொழிதான் நம்முடைய சௌராஷ்டிர மொழி. நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயத்தை சார்ந்த நம்முடைய வீரமிக்க சௌராஷ்டிர மன்னர்கள் தேசத்தை ஆண்டது நம்முடைய சௌராஷ்டிர தேசம். நம்முடைய சமூகமானது இளைய சமுதாயம், நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயத்தை சார்ந்த நம்முடைய இளைய சமுதாயம் ஒரு மிக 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 தவறான ஒரு கண்ணோட்டத்திலே சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு என்னுடைய இளைய சமுதாயம் போதை விசுக்களுக்கு, போதை கிருமிகளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறது. போதையின் மூலம் நம்முடைய சிந்தனைகள் அழிக்கப்படுகிறது. போதை நம்முடைய எண்ணத்தை சிதைக்கிறது. போதை என்பது நம்முடைய உடலினுடைய பல பகுதிகளை செயலிழக்க செய்கிறது. போதை என்பது நம்மை தவறான சிந்தனைக்குள்ளே புகுத்தி கொண்டிருக்கின்றது. போதை என்பது முழுக்க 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 ஒருவருடைய உடலை ஆட்சி செய்யக்கூடிய நிலைமையிலே போதை என்பது இருக்கின்றது. சகோதரர்களே, இன்றைக்கு என்னுடைய சமுதாயம், என்னுடைய இளைய சமுதாயம் போதை பொருளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறது என்பது ஒரு மிக மிக மன வலியோடு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்படியாக போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய இளைய சமுதாயம் இன்றைக்கு தேசத்தில், இன்றைக்கு குறிப்பாக தமிழகத்தில் அதிகமாக போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ சமுதாயங்கள் இருந்தாலும், நான் என்னுடைய குடும்பமாக சௌராஷ்டிர சமுதாய இளைஞர்களை நான் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில இந்த ஒரு நிகழ்வு அமையும் என்பதை நான் இந்த இடத்துல அழுத்தமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். போதைப் பொருளினால் நம்முடைய குடும்பமே மிக மிக ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு செல்லக்கூடிய நிலை இந்த போதைப் பொருள் உருவாக்கக்கூடிய ஒரு விஷக்கிருமியாக இருக்கிறது. இது ஒரு தனி ஒரு பிரிவாக பார்த்தோம் என்று சொன்னால், வேறு ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், எங்களுடைய சகோதரிகள், என்னுடைய சௌராஷ்டிர சமுதாயத்தை சார்ந்த என்னுடைய சகோதரிகள் மாற்று சமுதாய இளைஞர்களுடன் காதல் என்ற கோர்வையிலே தன்னுடைய குடும்பத்தை மறந்து, தன்னுடைய தாய் தந்தையரை மறந்து, தன்னுடைய உடன் பிறந்தவர்களை மறந்து ஒரு தவறான பார்வையில, தவறான கோர்வையில மாற்று சமுதாய இளைஞர்களோடு திருமணம் செய்து கொள்வது இன்றைக்கு சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. சகோதரிகளை, நீங்கள் உண்மையாகவே நீங்கள் சௌராஷ்டிர சமுதாயத்திலே பிறந்தவர்கள் என்று சொன்னால் உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் எண்ணி பார்ப்பீர்கள், உங்களுடைய சகோதர சகோதரிகளை நீங்கள் எண்ணி பார்ப்பீர்கள், உங்களுடைய சமூகத்தை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏதோ மாற்று சமுதாய இளைஞன் ஒருவர் வருகிறான், ஒரு விலையுயர்ந்த இருசக்கர வாகனங்கள்ல வர்றான், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான், அவன்தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்வான் என்ற கண்ணோட்டத்தை மறந்து விடுங்கள் என்பதை நான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களிடத்திலே வேண்டுகோளாக வைக்கிறேன். குறிப்பாக மாற்று சமுதாய இளைஞன் உங்களை கடைசி வரைக்கும் உங்களுடைய துணையாக நிற்பான் என்பதை நீங்கள் உறுதியாக நம்புவது தவறான ஒரு விஷயம். நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் எத்தனையோ துறைகளில் மிகப்பெரிய அளவுகளை, மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்துல, மிகப்பெரிய பதவிகளில வகித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயத்தினுடைய இளைஞர்கள். அரசு துறைகள், தனியார் துறைகள் என அத்துணை துறைகளிலும் வியாபித்திருக்கக்கூடியவர் நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயத்தை சார்ந்த நம்முடைய இளைஞர்கள். ஒருவேளை நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த ஒரு துறையில பணியாற்றக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் ஏதோ ஒரு சமயத்துல அவனுடைய பணி தொய்வுபட்டாலும் நம்முடைய குலத்தொழிலான நெசவை நெய்து தன்னை நம்பி வந்த தன்னுடைய மனைவியை கண்டிப்பாக சொல்லுகிறேன், உண்மையாக அவன் நேர்மையாக பார்த்து கொள்வான் என்பதை உறுதி. ஆனால் மாற்று சமுதாயத்தை சார்ந்த இளைஞன் இன்றைக்கு ஒரு நிலையில இருப்பான், நாளைக்கு எப்படி இருப்பான் என்பதை நம்மளால் யூகித்து கூட பார்க்க முடியாது. இப்படி எத்தனையோ நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது சகோதரிகளை. எத்தனையோ சகோதரிகள், நம்முடைய சௌராஷ்டிர சமுதாயத்தை சார்ந்த சகோதரிகள் மாற்று சமுதாய இளைஞனோடு திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எத்தனை ஆண்டு காலம், ஆண்டுகள் கிடையாது, மாதங்கள் கூட அவர்களோடு ஒன்றாக வாழ்க்கை முறை இருந்தது கிடையாது. மாற்று சமுதாய இளைஞனோடு அதிக காலம் வாழ்ந்தார்களா என்பது கிடையாது. ஒரு 2 மாதம் 3 மாதம் போகக்கூடிய சமயத்துல அவனுடைய சுயரூபம் தெரிகிறது. அவன் அவனுடைய தேவையை பூர்த்தி செய்த பின்பு அவனை நம்பி வந்த பெண் தேவையற்றவளாகி விடுகிறாள். அந்த பெண்ணானவள் விரட்டி அடிக்கப்பட்டு விடுகிறாள். மீண்டும் பெற்ற தாய் தந்தையரை நாடித்தான் அந்த பெண் வருகிறாள். இப்படியாகத்தான் சமூகம் மாறி மதம் மாறி திருமணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்தினுடைய பெண்களினுடைய நிலைமை. நல்ல ஒரு விலை உயர்ந்த மகால், விலை உயர்ந்த திருமண மண்டபத்தில் திருமணத்தை நடத்தி கொள்ளுகிறார்கள். விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்து திருமணத்தில் பங்கேற்கிறான் அந்த மாற்று சமுதாயத்தை சார்ந்த இளைஞன். ஆனால் 2-3 மாதங்கள் கழித்து அவனுடைய நிலைமை பார்த்தோம் என்று சொன்னால் மிக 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 மோசமான நிலைமையில தான் அவனுடைய வாழ்வாதாரம் இருக்கிறது. அவனுடைய தோரணையை பார்த்து என்னுடைய சகோதரிகள் அவனிடத்திலே காதல் வயப்பட்டு விடுகிறார்கள். அவர்களும் நம்முடைய சகோதரிகளை எப்படியோனும் ஒரு விதமாக காதல் வயப்பட செய்து விடுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை நிலையானதாக இருக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக இருக்காது என்பதைத்தான் நான் சொல்லுகிறேன். சகோதரிகளே, இனிவரும் காலகட்டத்திலேயாவது உங்களுடைய சமூகத்தை எண்ணி பாருங்கள், உங்களுடைய பெற்ற தாய் தந்தையரை எண்ணி பாருங்கள், உங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகளை எண்ணி பாருங்கள், உங்களை நீங்களே எண்ணி பாருங்கள், இது சரிதானா என்பதை.
சகோதரிகளே, நாம் சௌராஷ்டிர சமுதாயத்தை சார்ந்தவர்கள். நம்முடைய எண்ணம் நம்முடைய சமூகத்தினுடைய கட்டமைப்பிலே தான் இருக்க வேண்டுமே தவிர மாற்று சமுதாயத்திற்கு நம்முடைய எண்ணங்கள் செல்லக்கூடாது என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இவ்வளவு நேரம் என்னிடத்தில் அற்புதமான கேள்விகளை கேட்ட நெறியாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், நம்முடைய மொழிகளின் வரலாறு யூடியூப் சேனலினுடைய நிறுவனர்கள், இந்த காணொளியை, என்னுடைய உரையை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த யூடியூப் சேனலினுடைய பின்தொடர்பவர்கள், என்னுடைய சமுதாயத்தை சார்ந்த பெரியோர்கள் அத்துணை பேருக்கும், என்னுடைய இளைய சமுதாயத்தை சார்ந்த என்னுடைய இளைஞர்கள், என்னுடைய சகோதரிகள், என்னுடைய சகோதரர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியினுடைய என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.